அசிசியாரின் அர்த்தமுள்ள அருள்வாழ்வு அறிவோம். எழுபத்தி எட்டு. வழங்குபவர் அருள்முனைவர் ஆசுசை ராஜா, பிரான்சிஸ்கன் கப்புச்சின். நாள் பதினெட்டு மூன்று இருபது இருபத்தி மூன்று திங்கள். நீ யார் என்பதை மறந்து விட்டாய். ஞாபகப்படுத்த விரும்பாததால் மறந்துவிட்டாய். நினைவூட்டு. மனித உடல் தற்காலிகமானதை, உன் பயணம் தொடரும். ஏனெனில் நீ படைக்கப்பட்டவன், உண்டாக்கப்பட்டவன் அல்ல. ஒட்டுமொத்த இயற்கையின் கூட்டுத்தொகை நீ. குரங்கிலிருந்து மனிதன் வந்தான் என்றால் குரங்கு எதிலிருந்து வந்தது? ஒன்றிலிருந்து மற்றொன்று என்பது பிரபஞ்ச பரிமாற்றங்கள். மாறுவது வாழும், மறுப்பது மடியும். நீ வாழ வேண்டும் என்பது இறையின் கட்டளை அல்ல, இறையின் விருப்பம். செயல்பாட்டு அருள் வாழ்வு. புனித ஆசீர்வாதப்பரும் புனித பிரான்சிஸும் ஒருவர் ஒருவருக்கு காட்டிய பணிவும் அவர்களது பரஸ்பர பிறர் அன்பும். பிரகாசமான இரண்டு விளக்குகளான புனித தோமினிக்கும் புனித பிரான்சிஸும் ஒரு முறை பிற்காலத்தில் தலைமை ஆயரான ரோமன் பொன்டிப் ஓஸ்டியா ஓஸ்டியாவின் ஆயருடன் இருக்க நேர்ந்தது. அவர்கள் இருவரும் மாற்றி மாற்றி தேனினும் இனிய வார்த்தைகளால் இறைவனை பற்றி புகழ்ந்து பேசிக் கொண்டிருந்தனர். அதை கேட்டுக்கிருந்த ஆயர் அவரிடம் இறுதியாக, ஆரம்ப காலத்தில் திரு அவையின் மேய்ப்பர்கள் ஏழைகளாகவும் பிறர் நல்ல பணி செய்பவர்களாகவும் இருந்து பேராசை என்னும் நெருப்பில் எரிந்து போகாமல் இருந்தார்கள். நாம் ஏன் படிப்பினையிலும் நன்னடத்தையிலும் மற்றவர்களை விட சிறந்து விளங்கும் உங்கள் சகோதரர்களை ஆயர்களாகவும் மேய்ப்பர்களாகவும் ஏற்படுத்தக்கூடாது என்றார். இதற்கு புனிதர்கள் யாரும் முதலில் பதில் பதில் அளிக்க விரும்பாது மற்றவருக்கு முன்னுரிமை அளிப்பதில் போட்டி ஏற்பட்டது. ஒவ்வொருவரும் மற்றவரை பதிலளிக்க தூண்டினர். இருவருமே மற்றவருக்கு மதிப்பளிப்பதில் சிறந்தவர்களாக இருந்தனர். இறுதியாக பிரான்சிஸின் மனத்தாட்சியே வென்றதால் அவர் முதலில் பதில் அளிக்கவில்லை. அவ்வாறே டொமினிக்கின் மனசாட்சி வென்றதால் அவர் அடிபணிந்து முதலில் பேசினார். எனவே பேறு பெற்ற புனித டொமினிக், என் தலைவரே, என் சகோதரர்கள் ஏற்கனவே ஒரு நல்ல நிலைக்கு உயர்த்தப்பட்டுள்ளனர். அவர்கள் அதை உணர்ந்தால் மட்டுமே போதுமானதாக இருக்கும். அவர்கள் வேறு எந்த மேன்மையின் அடையாளத்தை அடைய என்னால் முடிந்தவரை நான் அனுமதிக்க மாட்டேன் என்று சுருக்கமாக பதில் சொல்லி முடித்தார். அவரது இந்த குறுகிய பதில் முடிந்ததும் பேர் பெற்ற பிரான்சிஸ் ஆயரை வணங்கி, என் ஆயரே, என் சகோதரர்கள் சிறியவர்கள் என்று அழைக்கப்படுகிறார்கள். எனவே அந்த காரணத்திற்காகவே அவர்கள் மேலானவர்களாக அல்லது பெரியவர்களாக கிரேட்டர் இருக்க விரும்ப மாட்டார்கள். அவர்கள் இவ்வாறு அழைக்கப்படுவதால் அவர்கள் இம்மண்ணை சார்ந்தவர்களாக செயல்பட்டு கிறிஸ்துவின் அடிச்சுவர்களை பின்பற்றுவதால் இறுதியாக புனிதர்களின் முன் மற்றவர்களின் மேலான உயர்த்தப்படுவர் என்பதை கற்றுக்கொள்வார்களாக. அவர்கள் ஆண்டவருடைய திரு அவையில் நிறைய கனி தர வேண்டும் என்று நீர் விரும்பினால் அவர்கள் என் நிலைக்கு அழைக்கப்பட்டார்களோ அதே நிலையில் அவர்களை வைத்து அதில் பாதுகாத்தருளுங்கள். அவர்கள் விருப்பம் கொள்ளவில்லை என்றாலும் அவர்களை தரை மட்டும் தாழ்த்துங்கள். எனவே தந்தையே, அவர்களை ஒருபொழுதும் தலைவர்களாக உயர அனுமதிக்காதீர்கள் என்று கெஞ்சி கேட்டுக்கொள்கிறேன். இல்லையெனில் அவர்கள் ஏழ்மையானவர்களாக இருப்பதால் அகந்தை கொண்டு மற்றவரை ஆணவத்துடன் நடத்துவார்கள் என்று கூறினார். இதுவே பேறு பெற்ற பிரான்சிஸின் பதில் மொழியாகும். புனிதரின் மைந்தர்களை நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்? உங்களின் பொறாமை நீங்கள் தரம் கெட்டவர்கள் என்றும் பெருமைக்கான உங்கள் வேட்கை நீங்கள் முறைகேடானவர்கள் என்றும் காட்டுகிறது. நீங்கள் ஒருவரை ஒருவர் கடிந்து விழுங்குகிறீர்கள். இது போன்ற மோதல்களும் சர்ச்சைகளும் உங்கள் மத்தியில் எழுவதற்கு காரணம் உங்களது தரங்கெட்ட ஏக்கங்களே. ஆனால் உங்கள் போராட்டங்கள் இருளின் சக்திகளுக்கு எதிராகவும் உங்கள் கடின போராட்டம் பேய்களின் படைகளுக்கு எதிராக எதிரானதாகவும் இருந்திட வேண்டும். ஆனால் நீங்கள் ஆயுதங்களை ஒருவருக்கொருவர் எதிராக ஏந்துகிறீர்கள். உங்கள் தந்தையர்கள் அறிவு நிறைந்தவர்களாக ஒருவரை ஒருவர் நண்பர்களாக பார்த்தது அவளது முகம் கருணை இருக்கையின் பக்கமாக திரும்பியிருந்தது. ஆனால் அவர்களின் மகன்களாகிய நீங்கள் பொறாமை நிறைந்தவர்கள். ஒருவருக்கொருவர் நேருக்கு நேர் பார்ப்பது கூட உங்களுக்கு கடினமாக உள்ளது. இதயம் பிளவுபட்டிருக்கும் போது ஈன உடல் என்ன செய்யும்? இறை வார்த்தையின் ஊழியர்கள் தங்கள் வார்த்தைகளை பிறரன்பு பந்தத்தோடு இணைப்பார்கள் என்றால் பக்தி பற்றுதல் பற்றி அவர்களது படிப்பினைகள் உலகெங்கிலும் செழித்தோங்கும். நாம் சொல்வதும் கற்பிப்பதும் சந்தேக கண் கொண்டு பார்க்கப்படுவதற்கு காரணம் நம்மில் அவர்கள் வெறுப்பின் புலிக்காரத்தின் அடையாளங்களை காண்கிறார்கள். இப்போது சொல்லப்பட்டது இரண்டு தரப்பில் இருக்கின்ற நல்ல மனிதர்களை பற்றியது அல்ல, மாறாக அவை தீய மனிதர்களை பற்றியது. அவர்கள் உடனே வேரோடு பிடுங்கி எறியப்பட வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் புனிதமானவர்களை பாதிப்பர்.
இறுதியாக மேலானவற்றை பற்றி அக்கறை கொண்டவர்களை பற்றி நான் என்ன சொல்லலாம்? தந்தையர்கள் இறையாட்சியை சென்றடைந்தது தங்கள் மேட்டுமை தனத்தால் அன்று, மாறாக தங்கள் மனத்தாட்சியினாலேயே. ஆனால் அவர்களின் மைந்தர்கள் கீழான லட்சியங்களின் பின்னால் சுற்றி சுற்றி வந்து வாழ்வதற்கு நகருக்கு செல்ல வழி கேட்பது கிடையாது. இவரிடம் வேறு எதனை எதிர்பார்க்க முடியும்? நாம் நம் தந்தையர்களின் வழியை பின்பற்றவில்லை என்றால் அவர்கள் அடைந்த மாட்சியமே நாம் அடைய மாட்டோம். இந்நிலை எங்களை விட்டு அகன்றிருப்பதாக. ஆண்டவரே, தலைவனின் தாட்சி நிறை சிறகுகளுக்கடியில் சீடர்களும் தாட்சி கொண்டிருக்க செய்தருளும். ஆவியில் சகோதரர்களாய் இருப்பவர்களை ஒருவர் ஒருவருக்கு கனிவுள்ளவராக இருக்க செய்தருளும். அவ்வாறே அசிசியாரின் அர்த்தமிகு அருள்வாழ்வு மிக உயரிய நன்மை பயக்கக்கூடியது. தண்ணீரை போல் உள்ளது. தண்ணீர் ஒப்பிட முடியா வகையில் எண்ணிலடங்காத வகையில் பயன் அளிக்கிறது. மக்கள் விரும்பாத இடங்களில் அது தங்குவதால் அது ஞானியைப் போன்றது. சரியான இடத்தில் தங்கி மிகவும் ஆழமாக உணர்ந்து பெரும் கருணையுடன் வழங்கி மிகவும் நேர்மையாக பேசி சிறந்த முறையில் நிர்வகித்து பெருந்திறனுடன் சமாளித்து சரியான காலத்தில் நகர்ந்து அது எதோடும் போட்டி போடாததால் நெருங்க முடியாததாய் இருக்கிறது. பரம் நீர் போன்று உருவற்றது, வடிவமற்றது, நிறமற்றது. ஞானி அனைத்தையும் தானாகவே கருதுவதால் போட்டி என்பதே இல்லை, பயம் என்பதும் இல்லை. தன்னை விடுவித்து வேறொன்று இருந்தால்தானே அதை கண்டு பயம் வரும்.